வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, பாலகீதத்தின் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு கதைகள் சொல்லி, அதனால் இன்னைக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். ஓகேயா? அந்த கதையோட தலைப்பு என்னென்னா, அம்மா சொன்னா கேட்கணும். இது அம்மா சொன்னா கேட்கணும். சரி, கதை பார்ப்போமா? ஒரு ஊரில் ஒரு சுண்டெலி தான் குடும்பத்தோட வச்சு இருந்தது. சுண்டெலி வந்து நிறைய குட்டி குட்டி சுண்டலிகள்லாம் வந்து ஃபேமிலியோட ஒன்றா இருந்ததுங்க. அதில் எல்லா அம்மா சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டே இருந்தது. எல்லா பிள்ளைகளும் ஒன்றா ஒத்துமையாக இருந்ததுங்க. ஆனால் ஒரே ஒரு வழக்கம் போல் ஒரே ஒரு குட்டி சுண்டலி மட்டும் என்ன பண்ணுச்சு, அம்மா சொன்னதை கேட்காம என்ன பண்ணோம், அம்மா அம்மா நான் கொஞ்சம் வெளியில் போய் இந்த உலகத்தை பார்த்துட்டு வரேனே, வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்கிறேன், எனக்கு எப்படி வெளி உலகம்லாம் கற்றுக்கிறது, நான் கொஞ்சம் வெளியில் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அவங்க அம்மா சொன்னாங்களாம், no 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 no, இன்னும் உனக்கு அந்த வயசுலாம் வரல, நீ சின்ன பிள்ளை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும், வெளியே போனால் உலகத்தில் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது, நீ என்ன பண்ணுவ, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சி ஒரு ஆளோட வெளித்தோற்றத்தை வச்சு பார்த்து அவங்க நல்லவங்க நீ நம்பி ஏமாந்துருவ. அதனால் ரொம்ப பொல்லாத உலகம், நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து தான் யார்கிட்டையும் பழகணும், பார்த்து தான் வெளியே போகணும், கொஞ்ச நாள் ஆகட்டுமே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த குட்டி எலி சுண்டலி என்ன சொல்லிச்சு, no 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 no, உங்கள் காலம் மாதிரிலாம் எங்களை நினைக்காதீங்க, நாங்கள்லாம் நிறைய கம்ப்யூட்டர் படித்தவங்க, அதனால் எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும், சரி இல்லைனாலும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோமே, எப்போ தான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிச்சான். உடனே சரி இவளுக்கு பட்டாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சரி சரி பத்திரமா வெளியே போயிட்டு பத்திரமா வந்துடணும், என்ன சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த சுண்டல் என்ன பண்ணுச்சு, ஜாலியாக வெளியே போக ஆரம்பிச்சு. வெளியே போனோன்னா உலகத்தை பார்த்தோன்னா அதுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆஹா, என்ன வெளிச்சமாக இருக்குது, எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எவ்வளோ மனுஷங்க, எவ்வளோ பறவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுது. சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்போ என்ன பண்ணுச்சு, அப்படி வெளியில் வரப்போ அது என்ன பண்ணுச்சு, ஒரு சேவலை பார்த்தது. சேவல் பார்த்தோன்னே என்னடா இது இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த சேவல், தலை வேற கொண்ட பாரு சிகப்பாக இருக்குது, எப்பா இந்த வால் பின்புறத்து வாலை பார்த்தோன்னா என்ன குத்துற மாதிரி இருக்கு, அது ரொம்ப கொடூரமான மிருகம் இருக்கு, கால் வேற நீள நீளமாக இருக்கு, பயமாக இருக்கு, கலர் கலராக இருக்கு, சிவப்பு மஞ்சள் என்னெல்லாமோ இருக்கு. நல்ல வேளை நம்ம புத்திசாலித்தனத்தினால இது வந்து ரொம்ப கொடூரமான மிருகம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து விறுவிறுன்னு ஓடி போயிடுச்சு. ஓடி போனோடனே கொஞ்சம் தூரம் போனோடனே என்ன பண்ணுச்சு, அங்கே ஒரு பூனையை பார்த்தது. அந்த பூனையை பார்த்தோடனே அந்த சுண்டலி நினச்சான், ச்சே என்ன அழகான இது, கண்ணை பாரு எவ்வளோ பள பள பளன்னு இருக்கு, காதெல்லாம் எவ்வளோ நீட்டிகிட்டு இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு, ரொம்ப அன்பான மனுஷன் போலுக்கு இவன். இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை நம்ம பார்க்க முடியலையே, இந்த அம்மா ஏன் தான் நம்மளை வந்து இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களோ, இப்படி நம்ம கரெக்டாக யார் நல்லவன் யார் கெட்டவன் இப்படி கண்டுபிடிக்கிறோம்ல, இதுக்கு சான்ஸ் கொடுத்தா தானே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை பக்கத்தில் போச்சான். எதே இந்த சுண்டலி போனவுடனே அந்த பூனை என்ன பண்ணுது, மியாவ் அப்படின்னு ஒரு சத்தம் போட்டுது. சத்தம் போட்டவுடனே இந்த சுண்டலி என்ன பண்ணுச்சு, முத முதல்ல அந்த சத்தத்தெல்லாம் கேட்டவுடனே அதுக்கு பயம் வந்துச்சு. ஒரே ஓட்டமாக ஓடி வந்துச்சு. ஓடி வந்து அவங்க அம்மாட்ட வந்து, மாமா நான் உலகத்தை போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஏன் பதட்டமாக ஓடி வர அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் உலகத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். என்னவோ சொன்னியே, நான் பார்த்த ஆட்கள் எல்லாம் சொல்கிறேன். முதல்ல கொண்டை வச்சுக்கிட்டு சிகப்பாக ஒரு ரெக்கையெல்லாம் வச்சு இறகெல்லாம் வச்சு ஒரு சேவலை பார்த்தேன். நல்ல வேளை இது பயங்கரமான மிருகம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு பூனை இருந்தது. அது ரொம்ப சாஃப்டான மிருகம் அப்படிங்கிறத நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா அது காதெல்லாம் அப்படி தூக்கிட்டு இருந்தது, ரொம்ப உடம்பெல்லாம் சாஃப்டாக பஞ்சுமா இருந்தது, அது நடந்தால் சத்தமே கேட்கல. அதனால் அதுதான் ரொம்ப சாஃப்டான மிருகம் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேம்மா அப்படின்னு சொல்லிச்சான். சரி அப்புறம் என்ன பண்ண அப்படின்னோடனே அது மியாவுன்னு ஒரு சத்தம் போட்டு என்னை பக்கத்தில் வந்து தான் நான் பயந்து ஓடியாந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ தான் என்ன சொன்னாங்க அந்த அம்மா, பாத்தியா நீ வந்து வெளிப்புறத்தை வச்சு பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, சேவல் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு மாதிரி, அது வந்து யாருக்கும் தீங்கு பண்ணாது, நம்ம இனத்தெல்லாம் அது ஒன்றும் செய்யாது. ஆனால் பார்க்க சாஃப்டாக இருக்குன்னு சொன்னிய பூனை, அந்த பூனை என்ன செய்யும் தெரியுமா, நமக்கு நம்ம குடும்பத்துக்கே அதான் முதல் எதிரி, நம்ம குலத்துக்கே முதல் எதிரி. நம்மளை பார்த்தவொடனே பாஞ்சு பிடிச்சி அது இரையாக்கிரும். நல்ல வேளை நீ உயிர் தப்பிச்சு வந்த, இப்போவாது புரியுதா பெரியவங்க என்ன ஏன் சொல்கிறாங்க, அம்மா சொன்னால் கேட்கணும் அப்படின்னு இப்போவாது புரியுதா? எது நல்லதுன்னு எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். அதெல்லாம் அம்மா சொல்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும், ஓகேயா அப்படின்னு சொல்லிச்சு. சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்ட பிறகு நான் வெளியே போகிறேன், அதுவும் நீங்கள் சொன்னாதான் வெளியே போவோம்மா அப்படின்னு சொல்லிச்சான். வெரி குட், இப்படி தான் இருக்கணும், அம்மா சொன்னால் கேட்கணும். அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியே போகணுன்னா அது கேட்கணும். அது மாதிரி எது நடந்தாலும் அம்மாட்ட வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் அந்த சுண்டலி வந்து அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் வெளியே போச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்களும் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்றாக்கள் நடந்துக்கணும். அவங்க உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரியவங்க சொன்னாலும் அதை மதிக்கணும். அது ஏதாவது காரணம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக தெரியும். ஓகேயா? என்ன செய்வீங்க? அது அம்மாட்ட கேட்டு வரீங்களா? ஓகே ஓகே, அவ்வளோ குட் கேர்ள் ஆயிட்டீங்களா? Very good. அம்மாட்ட கேட்டுட்டு எல்லாரும் இனிமேல் நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். ஓகேயா? இந்த கதை பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகே, மீண்டும் ஒரு குட்டி கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு பாலகீதத்தின் கவித்தன்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம், பாய்.
அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். ஓகே, உங்க வாழ்க்கையில ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்து போயிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.